என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் puthuvai thamizhan. மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் உங்களுடைய உடம்பில் உயிர் இருக்கும் வரை முடிந்த வரைக்கும் யாரையும் வெறுக்காதீர்கள். காரணம், வெறுத்து இந்த உலகில் ஏதோ ஒன்றை சாதித்தவர் எவருமே இல்லை. வெறுப்பினால் ஒரு விடயத்தை நான் சாதித்தேன் என்று சொல்லக்கூடியவர் எவருமே இல்லை, எவருமே இல்லை. ஆனால் அன்பினால் சாதித்தவர்கள் அதிகம் பேர் உள்ளார்கள், ஏராளம் பேர் உள்ளார்கள். வெறுப்பினால் சாதித்தவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு கூட இல்லை. ஏனென்றால் அது முடியாது. அடுத்த நொடி உடம்பில் உயிர் இருக்குமா என்பது சந்தேகமான ஒன்று. அதற்கிடையில் எதற்கு நமக்கு இந்த veruppu? வெறுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வந்தாலும் கூட மௌனமாக கடந்து செல்வது இனிதாக இருக்கும். அந்த வெறுப்பினால் ஏற்படக்கூடிய பாரிய பிரச்சனைகளை இல்லாதொழிக்கும். நடந்து போகக்குள்ள மரணம் நிகழலாம். நீங்க அநேகமான காணொளிகள் பார்த்திருக்கலாம். ஒரு ஹோட்டல்ல வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த சாப்பாடு டேபிளுக்கு வர்றதுக்குள்ள மரணம் நிகழும். போன் பேசிட்டு போகக்குள்ள மரணம் நிகழும். ஏதோ ஒரு அரங்குல பேசி கொண்டிருக்கக்குள்ள மரணம் நிகழும். அதனால் மரணம் என்பது அன்எக்ஸ்பெக்டபிள். ஸோ அது இப்போ வருமென்று நமக்கு தெரியாது. ஸோ உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் யாரையும் வெறுக்காம இருக்கிற ஒரு லைஃபை ஜாலியா வாழ்ந்துட்டு போயிருமே. எதிர் எதிர் வீட்டுல இருப்பாங்க, அவங்களுக்கும் இவங்களுக்கும் வெறுப்பா இருக்கும். ரெண்டு பேரும் வரக்குள்ள முகத்தை கூட பார்க்காம போவாங்க. விட்டாவிடியம் தானே, காலையிலேயே எழுப்பிட்டு வரக்குள்ள இப்படி ஒரு வெறுப்போட போன அந்த நாள் நமக்கு இனிய நாளாக இருக்குமா? எவர் என்ன விதைத்தாலும், கவலை எங்கிருந்து வந்தாலும், துன்பம் எங்கிருந்து வந்தாலும், veruppu எங்கிருந்து வந்தாலும், அன்பும் மகிழ்ச்சியும் நம்மிடம்தான் இருக்கின்றது. எனவே அதை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே முடிந்தவரை யாரையும் வெறுக்காமல் இனிமையாக கடந்து செல்வோம். நன்றி, வணக்கம்.